Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம அந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்கிற போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு ஏர்போர்ட் ரெக்ரூட்மெண்ட், அதாவது ஏர்போர்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஜாப் அப்டேட் பற்றின நோட்டிஃபிகேஷன் தான் அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் டுவெல்த்து படிச்சிருந்தாலே போதும். Twelfth, any degree, diploma, B E, B Tech படிச்சிருந்தாலே போதும், நீங்கள் வந்து எலிஜிபிள் தான். போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுக்கு மேலே சொல்லியிருக்காங்க. மினிமம் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் கேட்கல. மேல் அண்ட் ஃபீமேல் எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி மெத்தட் கொடுத்துருக்காங்க, ஆஃப்லைன் கிடையாது. நீங்கள் வந்து எங்கேயும் அலைஞ்சு போய் போஸ்ட் மூலியமாக பண்ணணுங்கிற எந்த ஒரு அவசியம் கிடையாது. ஆன்லைன்லேயே உங்கள் மொபைல் அண்ட் பிசியில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் சொல்லியிருக்காங்க ஆன்லைனில் அப்ளை பண்ணுற டேட்டு. இப்போ வந்து எப்படி அப்ளை பண்ணலாம், யாரெல்லாம் இதுக்கு எலிஜிபிள் ஆவாங்க, எப்படி அப்ளை பண்ணுறது போன்ற எல்லா ப்ரொசீஜருமே இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் அந்த வீடியோ கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி வேலைவாய்ப்பு தகவல் போட்டாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுற லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்போதும் கொடுக்குற இடத்துல டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இந்த பேஜுக்கு வருவீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கோவிட் நைன்டீன் நடந்துட்டு இருக்க அந்த இஷ்யூனால டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஜூன் சாரி செப்டம்பர் பதினாறாம் தேதி தான் ஃபஸ்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி வரைக்கும் நீங்கள் வந்து செப்டம்பர் தேர்ட்டி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்மிட் கார்டு இது வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து அட்மிட் கார்டு வந்து கிடச்சிருன்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணி ஒன் மந்த்துக்குள்ள வந்து கார்டு கிடச்சிரும். அதாவது இந்த ஜாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், ப்ளஸ் இன்டர்வியூ இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ரிட்டன் எக்ஸாம் எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குங்கிறத வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஜாப்க்கான போஸ்டிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ்லேருந்து இந்த ஜாப் வந்து ஐநூறுக்கு மேலே வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து முடிச்சிருந்தாலே போதும்னு ஃபர்ஸ்ட்டே சொல்லியிருந்தேன். இப்போ இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கெடியூல் ஆஃப் ஈவெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்த்துடலாம். இதுக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து சொன்ன மாதிரி தேர்ட்டி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அட்மிட் கார்டு அதாவது ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் இங்கே வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் நவம்பரில் வந்து நாங்களே உங்களுக்கு வந்து சொல்லுவோம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா வித்தின் பதினஞ்சு டேஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாம் எழுதி ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தான் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே ரிசல்ட் வந்துருங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி கீழே வந்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா Application வரும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் கேட்பாங்க. நீங்கள் வந்து மேலாக ஃபீமேலான்னு கே சாரி ஆனா பெண்ணான்னு கேட்டு மிஸ்டர்னா மிஸ்டர் கொடுத்துக்கோங்க, மிஸ்ஸஸ்னா மிஸ்ஸஸ் கொடுத்துக்கிட்டு இந்த இடத்துல உங்களுடைய ஃபுல் நேம் கொடுத்துக்கோங்க, ஃபாதர் நேம் வந்து கொடுத்துக்கோங்க, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, அதாவது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்டில் வந்து எப்படி இருக்கோ அதேபடி கொடுத்துக்கோங்க. வேறுபடி உங்கள் வீட்டில் ஒரு பேர் கூப்பிட்றது இல்லை ஆதார் கார்டில் ஒரு பேர் அந்த மாதிரிலாம் வச்சுக்கிறாம உங்களுடைய டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்லேருந்து என்ன பேர் இருக்கோ அதை வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து மேலா ஃபீமேலான்னு கேட்கும், அதை வந்து கொடுத்துக்கோங்க. கேட்டகரியிலேருந்து நீங்கள் எந்த கேட்டகரியோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மேரிடல் மேரிண்டல் ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சிங்கிளாக இல்லை மேரிடான்னு கேட்பாங்க, அதை வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்து முடிச்சுட்டு அட்ரஸ் கேட்பாங்க. Address, city, state, pincode, email address, contact number, அப்புறம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டென்த்து டுவெல்த்து வந்து கம்பல்சரியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். கிராஜுவேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் தான். கிராஜுவேட் படிச்சிருந்தாலும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம், டுவெல்த்து வரைக்கும் படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ் வந்து ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க, கம்பல்சரி கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஐடென்டி, அதாவது உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நாலு எம்பிக்குள்ள வந்து இருக்கிற மாதிரி வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணி முடிச்சுட்டு இந்த இடத்துல சப்மிட் இருக்கும், அந்த பட்டனை கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணுங்கள். சப்மிட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. இது வந்து ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் தான், இது வந்து எந்த ஒரு ரீஃபண்டபிளும் கிடையாது. இது வந்து ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாங்கக்கூடிய இந்த அமௌண்ட்டு, அதனால் இது வந்து ரீஃபண்ட் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா ஏர்போர்ட்லேருந்து ஒரு பெர்மனண்ட்டு கவர்மெண்ட் ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். இது வந்து அதுவும் மினிமம் டுவெல்த்து குவாலிஃபிகேஷனில் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். எல்லாருமே ஷேர் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே தெரியப்படுத்துங்க இந்த வீடியோவை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேருக்கு வந்து ஷேர் ஆகும். இது போல் ஒரு புத்தம்புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.